ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, நிறைய பேருமே பொங்கலுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் வேலை விஷயமா நான் யாருக்கும் கமலில் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இதான் என்னோடய பொங்கலோட ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வந்து ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தார். நான் வந்து பொங்கல் ஷாப்பிங் வீடியோலாம் போடலை, நான் போகல ஷாப்பிங் பண்ணேன். கொழுந்தனார், நாத்தனார், அதுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்காரு, அவங்களோட 2-3 ஃப்ரெண்டும் கூட தான் போயிட்டு வந்தாங்க. நான் போகல, என்னை கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வண்டியில் ரொம்ப தூரம் போயிட்டு வந்தால் கால்லாம் வீங்கிடும், அதுக்கு மேலே ரோடு சரியில்லை, கொஞ்சம் மாதிரி இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் கம்பல் பண்ண நல்லது தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானுமே போகவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க தான் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலரு, நல்லாயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு நேற்று நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, யாருக்குமே ரிப்ளை பண்ணல, அதுக்காண்டி சாரி சொல்லிக்கிறோம். வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு வீட்டில், அதனால தான் நான் யாருக்குமே கொஞ்சம் விஷ் பண்ணாமல் இருந்தேன். அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். அகைன் திரும்பி ஒன் டைம் சொல்கிறேன், எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாரோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். எல்லாரோட வாழ்க்கையிலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து எந்த ஒரு கஷ்டமும் படாமல் இந்த வருஷம் எல்லாமே சந்தோஷமாக இருக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பொங்கல் மாட்டு பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி. நம்ம ஊரில் வந்து பொங்கல்லாம் எப்படி மாட்டு பொங்கல்லாம் பொங்கல் வச்சு சாப்பிட்டு மாடுக்கு படைச்சி சாப்பிட கொடுத்துட்டு படைச்சிட்டு இது பண்ணுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு செலிப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. டான்ஸ் ஆடுவாங்க, மற்றபடி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி தான், வாழைக்காய் பஜ்ஜி இல்லை. நானும் ஃபஸ்ட்டு ஏமாந்துட்டேன், வாழைக்காய் பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கத்திரிக்காய் பஜ்ஜி. கத்திரிக்காய் எல்லாம் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி வீட்டுக்காரும் கொழுந்தனாரும் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேர் தான் மாற்றி மாற்றி செஞ்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப அனல் அடிச்சதுன்னு அவர் எந்திரிச்சு நின்றுக்கிட்டாரு. இந்த சைடில் உட்காந்து என்னோடய கொழுந்தனார் வந்து ஹீட் கொடுத்துட்டு இருந்தார். 2 பேரும் அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு காமெடி இது பண்ணிட்டு இருந்தாங்களே. எனக்குமே நான் வந்து அவங்களுக்கு கொஞ்சமாக எல்லாத்தையும் கட் பண்ணி மசாலாலாம் இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் நாத்தனார் கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அண்ணா சமைச்சு தரது நீ சாப்பிட்ற, எனக்கும் இந்த மாதிரி வீட்டுக்காரர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இது காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தாங்க. காலிஃப்ளவர் சில்லியும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவருமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாருங்கள். இது பொரிச்சு எடுத்துட்டாங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. எண்ணெய் கொஞ்சம் வடின்னு சொல்றதுக்காண்டி அதுக்காண்டி தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. இன்னுமே கொஞ்சம் இருக்குது கத்திரிக்காய், அந்த சின்ன பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. இவர் எடுத்து மாவில் போட்டு போட்டு இந்த சைடில் போட்டுட்டு இருந்தார். ஒன்று மிஸ் ஆகி உள்ளே விழுந்துருச்சு. அதை கொஞ்ச நேரம் சொல்லி காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், ஒழுங்காக பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொழுந்தனார் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு அந்த சைடு பிடிச்சிக்கிட்டு இருந்தார் பாருங்கள். அதுக்கப்புறம் இதுவே ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே எடுத்து ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
பாருங்க, இது வந்து நான் டேஸ்ட்டு பார்த்தேன் ஒன்று எப்படி இருக்குன்னு சாப்பிட்றது. எடுத்த உடனே நான் தான் கொஞ்சமாக சாப்பிட போனேன். என் ஹஸ்பண்ட் திட்டிட்டாரு, எடுத்த உடனே அப்படி சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக அடுப்புக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி எல்லாமே ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. இது வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி தான் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். கலர் மாவுலாம் சேர்க்கவே இல்லை, இதில் வெறும் கடலைப்பருப்பு மாவு மட்டும்தான் சேர்க்குறோம். இந்த கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காண்டி அந்த கலருமே சேர்க்கவே இல்லை. மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா அது கொஞ்சம் சுடு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஜீரா மசாலா அது எல்லாமே நான் தான் கலந்து கொடுத்துட்டு இருந்தேன். இந்த சைடு கொழுந்தனார் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாரா, அவங்க இது பண்ணல, என்னால் மசாலா போடக்குலாம் வீடியோ எடுக்க முடியல. அவங்க எப்படி அனல் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தான் உட்காந்து.
ஒரு வழியாக எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. நான் தான் வந்து தோசை இட்லிலாம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்வீட் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது பேர் எனக்கு தெரியல. பச்சரிசி அப்புறம் தேங்காய்லாம் உள்ளே வச்சு ஒரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பேர் உண்மையாலுமே எனக்கு தெரியல. மாமி நாத்தனார் சாப்பிட்ருக்காங்க. அதான் வீட்டில் பண்ண பொங்கலுக்கு டிஷ்ஷு. என்னோடய வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தார். இது நாத்தனார் பார்த்துக்கிட்டு இருக்குது. அவர் கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதனால தான் அவர் வீடியோக்குள்ளே வர முடியல. ரொம்ப உடம்பு சரியாமல் நைட் ஃபுல்லாக இதாகிடுச்சு. நல்லா தான் இருந்தார். ஒரு ஈவினிங் டைம் ஒரு மாதிரி சோர்ந்து படுத்துட்டார். கொஞ்சம் சளி பிடிச்சி இதாகிடுச்சு. எனக்குமே நேற்று நான் தலை குளித்து தலை நல்லா காய வைக்காமல் படுத்துட்டேன். அது எனக்குமே சளி பிடிச்சி வாய்ஸே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. நல்லா பயந்துட்டேன், எங்கன்னா சளி பிடிச்சிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே. அதனால தான் எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாய்ஸோடு நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ நான் காலைல எடிட் பண்ணி நேற்று வந்து வெயிட் வேலை எனக்கு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்களா, அக்காலாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு ரொம்ப வேலை டைட்டாக இருந்துச்சு. என்னோடய மாமியார் என்னையும் வச்சு எல்லா வேலையும் வாங்குறாங்க. ஏன்னா அந்த வேலை செஞ்சால் தான் நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் வச்சு எல்லா வேலையும் இது பண்ணதுனால என்னால் வேலை அதிகமாக பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்து போட முடியல. அதுக்கப்புறம் அதனால தான் என்னால் எடிட் பண்ணி போட முடியல. இப்போ வந்து டைம் கரெக்டாக ஒரு 9 மணி இருக்கும். இப்போ தான் அவங்க சாப்பிட்டு தூங்குறாங்க. அதனால தான் எடிட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான்.